Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்ற ஒரு பாடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 கொஸ்டின் பார்க்கலாம். சரிங்களா? சார் நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்க ஆரம்பிச்சிட்டோம், லைவ் டெஸ்ட்டும் போட ஆரம்பிச்சிட்டோம். பட் நமக்கு என்ன ஒரு விஷயம்னா, அதை படிச்சுட்டு அட்டன் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இந்த டெஸ்ட் முடிச்சிட்ட உடனே அன்னைக்கு நைட்டே உட்காந்து கொஸ்டின்ஸ்லாம் எங்கேருந்து எடுத்திருக்கோம், எப்படி லைன் பை லைனா நம்ம சொந்த வந்திருக்கான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கேள்விகள் இந்த லெசன் வந்து கேட்கப்படுது எவ்ரி இயர். ஸோ அதனால இந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை படிக்காம தயவு செஞ்சு சொல்றேன், வேற எந்த கான்சன்ட்ரேட்டும் பண்ணாம இது ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற லெசன் போங்கன்றதை நான் உங்ககிட்ட தெளிவா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துலாமா? ரெடி. முதல் கேள்வி பாருங்க. கூற்று 1, கூற்று 2. மறைமலை அடிகள் வேதாச்சலம் என்ற தனது பெயரை தூய தமிழில் மறைமலை அடிகள் என்று மாற்றிக்கொண்டார். கூற்று 2. மறைமலை அடிகளின் ஞானசாகரம் எனும் பத்திரிகை ஞானோதயம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. நெட்டிற்கு அர்த்தமா பார்த்து உட்காந்துங்க. இப்பவும் சொல்றேன், ஸ்பீடா தான் போகும் டெஸ்ட். எவ்வளவு ஸ்பீட் அட்டன் பண்றீங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கூற்று 2 பார்த்தீங்கன்னா அறிவு கடல் தான் மாற்றப்பட்டுச்சுங்காட்டியா ஞானோதயம் அப்படின்றது மாற்றப்படவில்லை. அப்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது ஃபர்ஸ்ட் ஆன்சர் தான் ரைட். கூற்று 1 ரைட்டு, கூற்று 1 ரைட்டு, 2 தவறுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இரட்டைமலை சீனிவாசனின் சுயசரிதமான ஜீவிய சரித சுருக்கம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? நான் சொன்ன ஸ்பீட் வேணுங்கன்ட்டு. அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் டி 1939ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அடுத்தது மூன்றாவது கேள்வி. தமிழ் இசை வரலாறு குறித்து நூல்கள் வெளியிட்டு தமிழ் இசைக்கு சிறப்பு செய்தவர் யார்? Important question. 5 செகண்ட்ஸ்ல எத்தனை பேர் ஆன்சர் பண்றீங்க பார்க்கலாம். அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் பி ஆபிரகாம் பண்டிதர் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இசை வரலாற்றுக்கு தமிழ் இசைக்கு சிறப்பு செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது இரட்டைமலை சீனிவாசன் அவர்களால் ஆதி திராவிட மகாஜன சபை அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு. இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின், பல ஆண்டுகளாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஆதி திராவிட மகாஜன சபை ஆப்ஷன் சி 1893. இதுல பாருங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இன்னொன்னு தெரிஞ்சுக்கலாமா? திராவிட மகாஜன சபைன்னு சொல்லிட்டு கேட்டா யாருன்னு எழுதணும்? அயோத்திதாசர். பாருங்க, 2 கொஸ்டின் அட்டன் பண்ணியாச்சா பாருங்க. ஒரு கேள்வியில 2 வினாக்கள் சொல்லக்கூடியது. சரிங்களா? அப்ப பாருங்க, ஈஸியா தெரிஞ்சுக்கணுமா? அடுத்து ஐந்தாவது, 1578 தம்பிரான் வணக்கம் எனும் தமிழ் புத்தகம் எந்த இடத்தில் வெளியிடப்பட்டது?
சூப்பருங்க, good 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 good. Option D கோவாவில் தான் வெளியிடப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆறாவது கேள்வி, தொடக்க கால தமிழ் இலக்கிய நூல்கள் ஒன்றான திருக்குறள் எந்த ஆண்டு அச்சிட்டு வெளியிடப்பட்டது? நம்ம சொல்லியிருப்போம். ஆப்ஷன் டி 1812ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது ஏழாவது, இந்து சமய பழமைவாதத்தை கேள்விக்குள்ளாக்கியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இந்து சமய பழமைவாதத்தை கேள்விக்குள்ளாக்கியவர். Super god, but answer ஏதான் ராமலிங்க அடிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்தது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், வெயிட் my God, அடிக்கடிக்க ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுங்க. இப்போ ஓகே. எய்த் கொஸ்டின், எஸ், தவறான இணையை தேர்ந்தெடு. உவே சுவாமிநாதர் புதுப்பித்த நூல்கள் வெளியிடப்பட்ட ஆண்டு. இது ஏன்னா நான் சொல்லியிருப்பேன் கண்டிப்பா கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாருங்க, நீங்க அடிப்படைகள் எல்லாமே தெரிஞ்சிட்டீங்கன்னா என்ன சொல்லலாம், இன்னும் பயங்கரமா ஸ்ட்ராங் ஆகலாம்ன்றது சொல்றோம். அவ்வளவுதாங்க, ஆப்ஷன் டி புறநானூறு. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, FW Ellis புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை நிறுவிய ஆண்டு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் கல்லூரியை நிறுவனர் புனித ஜார்ஜ் கோட்டை எந்த ஆண்டு? அவ்வளவுதாங்க, 1816ஆம் ஆண்டு தான் நிறுவினார். அடுத்தது, திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளில் ஒப்பிட்டு இலக்கணம் எனும் நூலை 1856இல் இயற்றியவர் யார்? ஆப்ஷன் சி கால்டுவெல். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருப்பாரு. அடுத்தது 11வது கேள்வி, பிராமணர் அல்லாத மாணவர்கள் உதவி செய்வதற்காக மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு. சேலஞ்ச் பண்றேன், 5 செகண்ட்ஸ் ஒன்லி. நெட் இருக்கவங்க மட்டும்தான் ஸ்பீட் ஆன்சர் பண்ண முடியும்.
அவ்வளவுதான், ஆப்ஷன் சி 1909ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் 12வது கேள்வி, காலனிய சக்தியை எதிர்கொள்வதற்கு பொது உடைமைவாதத்தையும் சமத்துவத்தையும் வளர்த்தவர் யார்? பாருங்க, இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்க எதுவுமே இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினைக்க கூடாது. நான் உங்களுக்கு சொல்ற ஒரே ஒரு விஷயம் அதுதான். எது கேட்டாலும் நான் ஆன்சர் பண்ணுவேன் சார் அப்படின்ற அளவுக்கு நீங்க ஒரு கான்பிடன்ட் லெவலா வளர்த்துக்கணும். குட். பொது உடைமைவாதினாலே யார் வருவாரு? சிங்காரவேலர் தான் வருவாரு. அடுத்தது 13வது கேள்வி, டாக்டர் சி நடேசனார் என்னும் மருத்துவர் மதராஸ் ஐக்கிய கழகம் என்ற அமைப்பை உருவாக்கிய ஆண்டு. இது செம்ம இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. அவ்வளவுதான், ஆப்ஷன் டி 1912ஆம் ஆண்டு மதராஸ் ஐக்கிய கழகம் என்ற அமைப்பை உருவாக்கியிருப்பாரு. ஒவ்வொரு அமைப்பும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது, தமிழ் மொழி ஒரு செம்மொழி, எனவே சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாதென முதல் முதலாக வாதிட்டவர் யார்? இது my favourite dialogue. இவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செம்மொழி உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போ நம்ம இந்தியாவில? 2000 தமிழ் வந்து 2004 உருவாக்கப்படுது. கிளாசிக்கல் லாங்குவேஜ் சொல்றது செம்மொழி. ஓகேங்களா? அப்ப நம்ம டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடா சூரிய நாராயண சாஸ்திரி தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அடுத்து சி நடேசனார் அவர்கள் திருவல்லிக்கேணியில் திராவிடர் இல்லம் என்ற பெயரில் தங்கும் விடுதி நிறுவப்பட்ட ஆண்டு. ரொம்ப ஈஸி. இதெல்லாம் கஷ்டம்னு சொன்னீங்கன்னா நான் ஏத்துக்க மாட்டேங்க. ஆப்ஷன் சி 1916 ஜூலை மாதம். அடுத்தது 16வது கேள்வி, இஸ்லாமியின் மேன்மை மிகுந்த கோட்பாடுகளான எந்தெந்த கோட்பாடுகள் ஆகியவற்றை சுயமரியாதை இயக்கம் பாராட்டியதுன்னு சொல்லிட்டு கேட்கிறேன். இரண்டு கோட்பாடுகளை பாராட்டியிருக்கு. எல்லாமே இருக்கு சார். ஒரு க்ளூ தட்டா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல இருக்குங்க. அப்போ ஐயோ பெரிய க்ளூவா கொடுத்துட்டேனே. அரசியல் அமைப்பில் இருக்குன்னா என்ன சொல்லலாம்? சமத்துவமும் சகோதரத்துவமும். அவ்வளவுதாங்க ஆன்சர். அடுத்து 17வது கேள்வி, மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கத்தை எந்த ஆண்டு தொடங்கினார் என்பது பொதுவாக கூறப்படுகிறது. ஏதோ ஒரு ஆண்டு தொடங்கியிருக்கார், எந்த ஆண்டு பொதுவாக கூறப்படுதுன்னு சொல்லிட்டு கேட்கிறேன். இது ஜென்ரலா நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற இன்ஃபர்மேஷன் தான், நோட் பண்ணுங்க. அவ்வளவுதான். Good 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 good. 1916ஆம் ஆண்டு தான் சொல்றாங்க. இங்க கவனிங்க. சரி, இன்ஃபர்மேஷன் வரப்போ எக்ஸ்ட்ரா என்ன பண்ணிடணும், நோட் பண்ணி வச்சுக்கணும் அந்த புக்லேயே. நெக்ஸ்ட், 18வது கேள்வி ரொம்ப பெருசா இருக்கா? Doctor Natesanar, sir Pitti Thyagarayar, T M Nair மற்றும் அலுமேலு மங்கை தாயாரம்மாள் உட்பட 30 முக்கிய பிராமணர்கள் அல்லாத தலைவர்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்க ஒருங்கிணைத்த நாள். இவங்கெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் எடுத்தாங்க. பட் நமக்கு என்னன்னா டேட் முக்கியம். இது நான் எங்க சார் டேட்டை தேடுவேன்? ஆனாலும் விட மாட்டேன் சார், எனக்கு தெரியும் சார் டேட். அவ்வளவுதாங்க, பிரமாதம் பிரமாதம். ஆப்ஷன் டி நவம்பர் 20 1916 தான் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி இருப்பாங்க தென்னிந்திய சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட், தமிழ் மொழியின் தூய்மைவாதத்தின் தந்தை என கருதப்படுபவர். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கல் தோன்றா முள் தோன்றா காலத்தில் தோன்றிய கேள்விங்க இது. அவ்வளவுதான், டைம் கொடுக்க மாட்டேன் இதுக்கெல்லாம். ஆப்ஷன் சி மறைமலை அடிகள் தான் சொல்றாங்க. அடுத்து 19வது, சரி 20வது, பிராமணர் அல்லாதோர் அறிக்கை என்ற ஒரு அறிக்கை விக்டோரியா பொது அரங்கில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் வெளியிடப்பட்டது. எந்த ஆண்டு? அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் டி டிசம்பர் மாதம், 1916 டிசம்பர். அடுத்தது 21வது கேள்வி, பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல். அவ்வளவுதாங்க, சூப்பருங்க சூப்பருங்க. ஆப்ஷன் சி பெண் ஏன் அடிமையானால் அப்படின்ற நூலை அவர் எழுதியிருப்பார். பெரியாரை பத்தி நிறையவே பேசியிருப்போம், சோ லெசனை கவனிச்சுக்கோங்க. அடுத்து, காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தை புறக்கணித்த சூழலில் நீதி கட்சி எந்த ஆண்டு தேர்தல் நடைபெறும் வரை ஆட்சியில் தொடர்ந்து நீடித்தது? கேள்வி புரிஞ்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க சார், ஏனோ தானோ பண்றாங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கான்செப்ட் ரிலேட்டடா தெரிஞ்சுக்க வேண்டியது. Good good good. Option D 1937ஆம் ஆண்டு வரை நீடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, காங்கிரஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, நீதி கட்சியே இல்லாம ஆக்கிடுறாங்க. சரிங்களா? அடுத்து, சிகன் பால்கு என்பவரால் தரங்கம்பாடியில் அச்சகம் ஒன்று நிறுவப்பட்டது எந்த ஆண்டு? ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வி தானே. அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் சி 1907ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அடுத்தது 24வது கேள்வி, சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எது? அவங்க ஒரு இது எல்லாமே என்ன சொல்லியிருக்கேன், நானு சொல்லி கொடுத்திருக்கேன். ஆர்டர் வைஸ் நான் எழுதுறேன், இதுக்கான ஆன்சர் சொல்லுங்க. குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, ஃபைனலா விடுதலை. இதுதான் அந்த ஆர்டர். ஓகேங்களா? ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிட்ட நியூஸ் பேப்பர் ஃபுல்லாவே இந்த ஆர்டர் எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு புரியும். ஆனா நமக்கு என்னன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் வந்து பாத்தீங்கன்னா குடியரசு ஃபர்ஸ்ட் நியூஸ் பேப்பர் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாரு. ஸோ இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நம்ம ஸ்டோரி ரிலேட்டடா ஷார்ட்கட் உள்ள சொல்லியிருப்போம், அது கவனிச்சு. அடுத்தது, பிரிட்டிஷ் இந்திய அரசு எந்த ஆண்டு பொது பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்கியது? இது நான் கேட்கறது பிரிட்டிஷ் இந்திய அரசுன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்கேன். அவ்வளவுதாங்க, 1929ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்தது 26வது கேள்வி. இது ரொம்ப ஈஸி பாருங்க. நீதி கட்சி எந்த ஆண்டு இந்து சமய அறநிலை சட்டத்தை இயற்றியது? ஆப்ஷன் டி 1926ஆம் ஆண்டு இயற்றியதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது 27வது, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் நிதி உதவியில் இயங்கிய சேரன்மாதேவி குருகுலம் எனும் குருகுலம் எந்த காங்கிரஸ் தலைவரால் நடத்தப்பட்டது? ஏதோ ஒரு காங்கிரஸ் தலைவரால் நடத்தப்பட்டது. அதனாலதான் என்ன ஆயிட்டாரு, பெரியார் காங்கிரஸ்ல இருந்து வெளியேறினாருங்க. யாருங்க அவரு? அவர் பேரு ஆப்ஷன் பி வாவே சுப்பிரமணியம். நோட் பண்ணுங்க. ஏன்னா இந்த சேரன்மாதேவி குருகுலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய இஷ்யூ நடக்கும், அதுக்கு காரணமே இவராக தான் இருப்பாரு. அடுத்தது, பெரியார் எந்த ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார்? டைம்லாம் கொடுக்க மாட்டேன், நோ டைம். அவ்வளவுதான். ஆப்ஷன் சி 1925. 29வது கேள்வி, BR Ambedkar எழுதிய சாதி ஒழிப்பு எனும் நூலை பெரியார் தமிழில் புதுப்பித்த ஆண்டு. நான் சொல்லியிருப்பேன் அதே ஆண்டு புதுப்பிச்சிருப்பாருன்ட்டு வந்த உடனே. ஆப்ஷன் பி 1936ஆம் ஆண்டு புதுப்பிச்சிருப்பாரு. அடுத்தது 30வது கேள்வி, நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்துடன் இணைந்து திராவிட கழகம் என பெயர் சூட்டப்பட்ட ஆண்டு. பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க, ரொம்ப ஈஸியான கேள்விங்க அது. 30வது கேள்வி, திராவிட கழகம் என பெயர் சூட்டுறாங்க. அவ்வளவுதான், ஆப்ஷன் சி 1944. அடுத்தது 31வது, பெரியார் டேஷ் எனும் புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதினார்.
அவ்வளவுதாங்க, ஆப்ஷன் பி சித்திர புத்திரன் அப்படின்ற புனைப்பெயர் தான் எழுதியிருக்காரு. அடுத்து 32வது, இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் முதன் முதலில் பங்கேற்றது? அவ்வளவுதாங்க. ஏன்னா 1920ல இருந்து 1937 வரைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் பங்கேற்க மாட்டாங்க. தேர்தலை புறக்கணிப்பாங்க. ஒத்துழையாமை இயக்கம் நடக்கும், சட்டமறுப்பு இயக்கம் நடக்கும், அப்படியே ஒவ்வொன்றா வட்டமேசை மாநாடுல எல்லாத்துலயுமே புறக்கணிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அதனாலதான் ஜஸ்டிஸ் பார்ட்டி ஜெயிச்சிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட் 33வது, சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள் என உறுதிபட கூறியவர் யார்? பக்கா ஆன்சருங்க. சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள் என உறுதிபட கூறியவர் யார்? ஆப்ஷன் சி பெரியார் தான் கூறியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து 34வது கேள்வி, கூற்று 1, திருமணம் செய்து கொடுப்பதும் எனும் வார்த்தைகளை மறுத்து பெரியார் அவை பெண்களை பொருட்களாக நடத்துகின்றனர் என்றார். உண்மையான விஷயம். அவைகளுக்கு மாறாக நாலடியாரில் இருந்து எடுக்கப்பட்ட வாழ்க்கை துணை என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டினார். ரெண்டுத்துல எது சரின்னு சொல்லிட்டு கரெக்டா சொல்லுங்க. இல்ல ரெண்டுமே சரினாலும் ஆன்சர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கான்செப்ட் ஓரியன்டல் கொஸ்டின், கான்செப்ட் தெரிஞ்சா ஆன்சர் பண்ணலாம். அவ்வளவுதாங்க, சூப்பருங்க. ஆப்ஷன் ஏ தான். இது நாலடியார்ல இருந்து எடுக்கல, திருக்குறள்ல இருந்து எடுத்திருப்பாங்க. புரியுதுங்களா? திருக்குறள்ல இருந்து எடுத்து கொடுத்தது தான். அதனாலதான் நாலடியார் மாத்தி விட்டேன். அப்ப படிச்சா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியுன்றது தெரிஞ்சுக்க. 35வது கேள்வி, தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை நீதி கட்சி அங்கீகரித்த ஆண்டு? அவ்வளவுதாங்க, ஆப்ஷன் பி 1921. 36வது கேள்வி, 1923 முதன் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்தவர். பல முறை கேட்டுட்டு இருக்காங்க பாருங்க டிஎன்பிஎஸ்சில. அதெல்லாம் நீங்க தப்பு பண்ணுவீங்க, வேலை முடிஞ்சிச்சு. சிங்காரவேலருங்க. சரிங்களா? சிங்காரவேலர் தான் மே தினத்தை அறிமுகம் செய்திருப்பாரு. அப்ப 1923 சுயராஜ் கட்சியை தோற்றுவிக்கப்பட்டிருக்குமா அப்படின்னு நாட் பண்ணுவாங்க. அடுத்தது, இரட்டைமலை சீனிவாசன் எந்த ஆண்டு காஞ்சிபுரத்தில் பிறந்தார்? ஆஹா, இதுதான் எதிர்பார்க்கலையே. எதிர்பாராததை எதிர்பாருங்கன்னு சொல்லி அவ்வளவு சூப்பர். ஆப்ஷன் டி 1859. நெக்ஸ்ட், அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு 1920ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் அன்று எந்த இடத்தில் நடைபெற்றதுங்க?
ஆப்ஷன் டி பம்பாயில் தான் நடைபெற்றிருக்கு. 39. நீதி கட்சியால் பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. சேலஞ்ச் பண்றேன், 5 செகண்ட்ஸ் ஒன்லி. ஏன்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டது ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 1920. ஓகே, 9 வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதாங்க, 24. அப்ப என்ன எடுத்துக்கலாம், ஒரு 5 ஆண்டுகள் எடுத்துக்கலாம். 5 ஆண்டுகள் கழிச்சு யார் ஆரம்பிச்சிடுறாங்க? பிரிட்டிஷ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றேன். பொது பணியாளர் தேர்வாணையம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து லாஸ்ட் பட் not least, 1912 தஞ்சாவூரில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? சார், அப்போ இந்த லெசன் பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா சங்கங்கள் அதிகமா கேட்கக்கூடிய கேள்விகள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமைப்புகள் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை மட்டும் நோட் பண்ண பார்க்கலாம். அப்ப ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஓகே ஓகே, உங்களுக்கு எல்லாமே ஒரு டாஸ்க் கொடுக்குறேன். இன்னைக்கு நீங்க உங்களுடைய மார்க்கை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் பொறுமையா இருந்து பார்த்துட்டே போறேன். 40 மார்க்குக்கு நீங்க எவ்வளவு எடுக்கிறீங்கன்றத கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். டெஸ்ட் அட்டன் பண்ண எல்லாருக்குமே குட் தான் சொல்வேன். உங்களுடைய உழைப்பு எப்பவுமே நம்ம பேசக்கூடிய ஒரே ஒரு விஷயம் உழைப்பு தான். கன்சிஸ்டன்சியா படிங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல ஒளி கிடைக்கும். அந்த ஒளியை என்ன பண்ணிடலாம், ஜோதியா மாத்திடலாம் நீங்க பிரகாசமா. சரிங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.